பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தை 18. வாருங்கள், இப்பொழுது நாம் வழக்காடுவோம் என்கிறார் ஆண்டவர். உங்கள் பாவங்கள் கடும் சிவப்பாய் இருக்கின்றன, எனினும் உறைந்த பனி போல அவை வெண்மையாகும். இரத்த நிறமாய் அவை சிவந்திருக்கின்றன, எனினும் பஞ்சை போல் அவை வெண்மையாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான காலை பொழுதிலே உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்காக நற்கருணை நாதருக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து இருப்பதை பார்க்கும் பொழுது உண்மையிலே மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஒருவேளை நீங்கள் பிரயாணத்தில் இருக்கலாம், ஒருவேளை வீட்டில் வேலைகளை செய்து கொண்டு இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புவதற்காக அவர்களுக்கான தயாரிப்பு வேலைகளிலே இருக்கலாம். இந்த வார்த்தைகளை உங்களுடைய பிள்ளைகளும் கேட்கும்படியாக டிவியிலோ அல்லது உங்களுடைய மொபைலிலோ சத்தமாக வைத்து அவர்கள் கேட்கும்படியாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யுங்கள். ஏதாவது ஒரு வார்த்தை அவர்களை தொடும் பொழுது அவருடைய வாழ்க்கை முழுவதும் மாறி போய்விடும். அவருடைய வாழ்க்கையிலே பெரும் மாற்றங்கள் வரும். அவர்கள் இந்த உலகத்திலே கடவுளுக்கு ஏற்ற ஒரு பிள்ளைகளாக வாழ்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவராக அவர்கள் உருமாறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, நான் என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அனுபவத்தை பார்த்து இருக்கின்றேன். ஆனால் ஆண்டவர் இந்த நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், வாருங்கள் கடவுளிடம் நாம் வழக்காடுவோம், வாருங்கள் கடவுளிடம் நாம் முறையிடுவோம் என்று. அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ ஒரு பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு மனிதரிடமும் நாம் பேசும் பொழுது அவர்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் சொல்லுவார்கள். என்னுடைய வாழ்க்கையிலே இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகின்றது. சில பேர் சொல்லுவார்கள், நான் நரகத்தில் இருக்கிறதை போல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். சில பேர் சொல்லுவார்கள், நான் ஒளியையே பார்க்கவில்லை, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் இருளாய் இருக்கின்றது. சில பேர் சொல்லுவார்கள், என்னுடைய வாழ்க்கை முழுவதும் பாலை நிலத்தை போல் இருக்கின்றன. சில பேர் என்னிடம் சொல்லி இருக்கிறார்கள், எதற்காக நான் இந்த உலகத்தில் பிறந்தேன், இந்த பாடுகளை அனுபவிக்கவா என்று அநேக பேர் கண்ணீரோடு என்னிடம் பேசியது உண்டு. அன்பார்ந்தவர்களே, இது நாம் புலம்பி தீர்க்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கின்றது.
ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு துன்பங்கள் வந்தாலும் அவற்றை நீ பொறுமையோடு தாங்கும் பொழுது அந்த பொறுமைக்கு ஏற்ப நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னுடைய வாழ்க்கையில் கடந்து வருவேன், நான் உன்னை உயர்த்துவேன், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உன்னுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றுவேன், உன்னை உற்சாகப்படுத்துவேன், உன்னை தேற்றுவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து அழகாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. 1வது அதிகாரம் 18வது இறை வார்த்தை, வாருங்கள் இப்பொழுது நாம் வழக்காடுவோம் என்கிறார் ஆண்டவர். யார் உங்களிடம் வழக்காடப் போகின்றார்? ஆண்டவர். நீங்கள் ஒரு பாவம் செய்துவிட்டால், ஒரு தவறு செய்துவிட்டால் உங்களை போலீஸினுடைய கையிலே ஒப்படைப்பார்கள். போலீஸ்காரங்க என்ன பண்ணுவார்கள்? உங்களை நீதிமன்றத்திலே ஒப்படைப்பார்கள். உங்களுக்கு தீர்ப்பு சொல்ல ஒரு நீதிபதி இருப்பார். அங்கே வக்கீல் என்று சொல்லக்கூடிய ஒரு அட்வொகேட் இருப்பார். அவர் என்ன செய்வார்? உங்கள் சார்பாக நீங்கள் நியமித்திருக்கக்கூடிய அட்வொகேட் உங்கள் சார்பாக அவர் வழக்காடுவார். உங்களுக்கு நீதியை பெற்றுத்தர உங்களுடைய நீங்கள் செய்த தவறுகளாக இருந்தாலும் உங்கள் சார்பாக அவர் வழக்காடுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது சார்பாக ஒவ்வொரு நாளும் தந்தைக்கு முன்பாக இருந்து வழக்காடி கொண்டு இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பரிந்து பேசிக்கொண்டு இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எத்தனை பேர் அந்த அனுபவத்தை நாம் பெற்று இருக்கின்றோம்? எத்தனை பேர் உண்மையிலே பாவத்தை விட்டுவிட்டு உண்மையான வாழ்க்கை வாழ நாம் நம்மையே அர்ப்பணித்து இருக்கின்றோம் என்பதை இந்த நாளிலே நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். நம்மையும் கடவுளையும் பிரிக்கக்கூடிய ஒரே ஒரு காரியம் நாம் செய்யக்கூடிய தவறும், அந்த தவறு பாவமாக மாறும், அந்த பாவம் சாபமாக மாறும். கடவுள் நம்மை விட்டு போய்விட்டார் என்றால் நாம் சாபத்திற்குள் கடந்து சென்று விடுவோம். எனவே தான் எந்த வீடுகளில் ஜெபம் இல்லையோ, எந்த மனிதன் ஜெபிக்கிறது இல்லையோ, அவனும் அவனுடைய குடும்பங்களும் சாபத்தில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்களுடைய பாவம் கடும் சிவப்பாக இருந்தாலும் அவற்றை நான் பனி போல வெண்மையாக மாற்றுவேன். இரத்த நிறமாய் சிவந்து இருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாக மாற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். நீங்கள் ஆண்டவரிடம் வழக்காடுங்கள், உங்களுடைய பாவத்தை நீங்கள் அவரிடம் சொல்லுங்கள், நீங்கள் அவரிடம் பேசுங்கள். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு காரியங்கள் நடக்கின்றன, நான் தொடர்ந்து பாவத்தில் வீழ்ந்து விடுகின்றேன், என்னால் நிலைத்து நிற்க முடியவில்லை, உதவி செய்ய வாருமையா என்று சொல்லி கேளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். திருப்பாடல்கள் 38வது அதிகாரம் 4வது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். என் குற்றங்கள் தலைக்கு மேல் போய்விட்டன, தாங்கொண்ணா சுமை போல் அவை என்னை வெகுவாய் அழுத்துகின்றது என்று. பாருங்கள், ஒரு மனிதனுடைய குற்றம் அவனுக்கு மேலே செல்லும் பொழுது அது அவனை அழுத்தி விடுகின்றது, அவனை வேதனைப்படுத்துகின்றது, அவனை கஷ்டப்படுத்துகின்றது, அவனை காயப்படுத்துகின்றது, அவனை அவமானப்படுத்துகின்றது. அவனை ஒரு கொள்ளையிடம் ஒப்படைக்கப்பட்ட, ஒரு கொலைகாரனிடம் ஒப்படைக்கப்பட்ட ஒரு மனிதரை போல மாற்றி விடுகின்றது. அதே போல் மனிதனிடம் பணம் அவனுடைய தலைக்கு மேலே போகக்கூடிய வேளையிலே அந்த பணம் அவனை அழித்துவிடும் என்பதையும் அறிந்து இருக்க வேண்டும். எனவேதான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வருமானம், ஆசீர்வாதங்களை நாம் கடவுளோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, மலாக்கி 3வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையை நாம் வாசித்து பார்த்தோமே என்றால் இந்த வார்த்தை பெந்தைக்கோஸ்தே பிரிவினை சபையர்களுக்கு மிகவும் பொருந்தும். இந்த வார்த்தையை வைத்து பேசிதான் மக்களை ஏமாற்றுவார்கள். ஆனால் இந்த வார்த்தை உண்மையும் உத்தமமும் உள்ளது. அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய வார்த்தையும் வாசிக்க வேண்டும், பின்னால் இருக்கக்கூடிய வார்த்தையும் வாசிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பணத்தை பற்றி என்ன சொல்கிறார், பேராசையை பற்றி என்ன சொல்கிறார் என்பதையும் நாம் வாசித்து ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, என் இல்லத்தில் உணவு இருக்கும் பொருட்டு 10ல் ஒரு பங்கு முழுவதையும் கொண்டு வந்து அங்கே களஞ்சியங்களில் நீங்கள் சேருங்கள். அதன் பிறகு நான் வானத்தின் பலகணிகளை திறந்து உங்கள் மேல் ததும்பி வழியும்படி ஆசி வழங்குகிறேனா இல்லையா என பாருங்கள் என்கிறார் படைகளின் ஆண்டவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. படைகளின் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். நம்மை ஆசீர்வதிக்கும்படியாகவும் ஆசீர்வாதம் வழியும்படியாகவும் நம்மோடு கூட தங்கியிருக்கும்படியாகவும் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். கடவுளுடைய பிள்ளைகளுக்கும் திருச்சபைக்கும் நாம் உதவி செய்யும் பொழுது, ஆனால் பேராசை வந்து நான் பணம் கொடுக்கின்றேன், எனவே நான் தான் ஒரு பதவியில் இருப்பேன், திருச்சபையிலே ஒரு பதவியில் இருப்பேன், கோயிலிலே பங்கு உறுப்பினராக ஒரு பதவியில் இருப்பேன், எனக்கு அதிகாரம் வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் அதே நீங்கள் செய்யக்கூடிய தான தருமம் சாபமாக மாறிவிடும். கவனமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் ஆண்டவரோடு நாம் பேசக்கூடியவர்களாக, ஆண்டவரோடு பேசி சில முறையீடுகளில் நம்மால் சில தவறுகள் இருக்குமே என்றால் அவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகாக சொல்லுகின்றார். மத்தேயு நற்செய்தி 27வது அதிகாரம் 46வது இறை வார்த்தையிலே, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய தகப்பனோடு அவர் வழக்காடுகின்றார், அவரோடு பேசுகின்றார். அவருடைய சாவுக்கு முன்பாக அந்த சிலுவை மரத்திலே தொங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது அவர் பேசுகின்றார். எனவே இந்த நாளிலே நீங்கள் முதலில் கடவுளை நம்புங்கள். திருப்பாடல்கள் 62:8 சொல்லப்பட்டு இருக்கின்றது, மக்களே எக்காலத்திலும் அவரையே நம்புங்கள், அவர் முன்னிலையில் உங்கள் உள்ளத்தில் இருப்பவற்றை திறந்து கொட்டுங்கள், கடவுளே நமக்கு அடைக்கலம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், வாருங்கள் நாம் இப்பொழுது வழக்காடுவோம், என்ன பிரச்சனையாய் இருந்தாலும் நாம் அமர்ந்து அதை தீர்த்து கொள்வோம் என்று கடவுளே உங்களை கூப்பிடுகின்றார். நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? நீங்கள் ரெடியா? நீங்கள் ரெடியா இருந்தீர்கள் என்றால் ஆண்டவருடைய மகிமையை காண்பீர்கள். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு சில மணி துளிகள் ஆண்டவரிடம் மனம் விட்டு பேசுங்கள், அவர் உங்களோடு பேசுவார். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலையிலே வல்லமை மிக்க உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களை பலப்படுத்தி, எங்களை ஆசீர்வதித்து, எங்களை திடப்படுத்தி, ஆண்டவரே எங்களோடு கூட இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் பய பக்தியோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இணைந்து ஆயிரக்கணக்கான மக்கள் ஜெபிக்கிறார்களே, உமது வார்த்தைகளை கேட்கிறார்களே, அவர்களோடு நீர் கூட இருப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ உமது முன்னிலையிலே தன்னுடைய உள்ளத்தில் இருப்பவற்றை திறந்து கொட்டி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கவும், ஆண்டவரே உமது விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கவும், எப்பொழுதும் என் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய காரியங்களை கேட்டு அதன்படி நடக்கக்கூடியவர்களாக மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்கின்றீர். அநேக பிள்ளைகளை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்திலே உம்மிடம் முறையிட்டு வழக்காடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்பீராக. உம்மிடம் புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய மன்றாட்டை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய மன்றாட்டை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.